திரும்ப பெறு திரும்பப்பெறு வக்திருத்த சட்ட முன்படிவை திரும்பப் பெறு திரும்ப மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே சிறுபான்மை இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் வக் சட்டத்தினை திருத்துவதற்கு மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ள வக்திருத்த சட்ட முன்னோடி திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை ஒருமனதாக வலியுறுத்தி இருபத்தேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாள் அன்று தமிழ்நாடு சட்டமன்றப் பேரவையில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அன்றே அனுப்பப்பட்ட நிலையில் இன்றைக்கு வத்திருத்த சட்ட முன்னுடைய பெரும் எதிர்ப்புகளுக்கிடையே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை கருத்தில் கொள்ளாமல் இந்தியா முழுவதிலும் இச்சட்ட எதிராக முன்வைக்கப்பட்ட கருத்துக்களையும் கருதாமல் ஒன்றிய அரசு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக தன்னுடைய கணைகளை தொடுத்து வருவதை ஜனநாயகத்தை நம்பிக்கை கொண்டோர் அரசமைப்பு சட்டத்தை நன்கு அறிந்தோர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த அவையும் எல்முனையளவும் ஏற்றுக்கொள்ளாது எனவே பக்திருத்த சட்ட முன்னுடைய ஒன்றிய அரசு வலியுறுத்தி நான் கூறும் வரிகளை நான் மிக உறுப்பினர்கள் திரும்ப கூறுவதற்கு தங்களுடைய அனுமதியை கூறுகிறேன் அனுமதிக்கப்படுகிறது திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு பக்திருத்த சட்டம் முன்படிவை பக்திருத்த சட்ட முன் வடிவை திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு திரும்பப் பெறு பக்திருத்த சட்டம் திரும்ப பெரு திரும்ப பெரு நன்றி வணக்கம்